Summerல எடுக்கிறது சாஃப்ட்வுட் கட்டிங். இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கிளாஸில் துளையிட்டு அதில் மண்ணை நிரப்பி தண்ணி ஊற்றி வச்சிட்டேன். கீழே ஸ்ட்ரெயிட் கட் பண்ணிவிடுங்க. 4 இலை நோடு இருக்கணும். 3, 4 அந்த இடத்துல ஆங்கிள் கட் பண்ணுங்க. ஏன் இந்த மாதிரி பண்ணுறோன்னா, நம்ம வெட்டி விட்ட பின்னாடி எது அடியில் எது மேலேன்னு தெரியாமல் போயிடும். அதனால் கீழே ஸ்ட்ரெயிட் கட், 4வது லீஃப் நோடில் ஆங்கிள் கட். அவ்வளோதான், 2 கட்டிங்கும் ரெடி. இப்போது எப்படி தயார் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கீழே இருக்க 2 இலைகளும் தேவையில்லை, எடுத்துடலாம். மேலே இருக்க இலைகளில் 2 இலை மட்டும் இருந்தால் போதும். முதல் கட்டிங் ரெடி. இப்போ ரெண்டாவது அதே போல் கீழே இருக்க இலையெல்லாம் எடுத்துடலாம். மேலே இருக்கிறதுல 2 இலை மட்டும் வச்சுட்டு மற்றதெல்லாம் எடுத்துடலாம். மேல் தோலை லேசாக சுரண்ட போகிறோம். இது வேர் பிடிச்சி வளர்கிறதுக்கு உதவி செய்யும். தேனில் அடிப்பகுதியை நனைத்து இந்த கிளாஸ்க்குள்ளர உள்ளர போகிற வரைக்கும் சொருகி வச்சிட வேண்டியது தான். தேன் ஒரு ரூட்டிங் ஹார்மோன் போல் வேர் பிடிக்க உதவி செய்யும். ரெடி. இது மினி பிளாஸ்டிக் க்ரீன் ஹவுஸ். இதுக்குள்ளே ரோஸ் கட்டிங் வைக்கிறப்போ வெப்பநிலை ஒரே மாதிரியாக இருக்கும். அது ரோஜா கட்டிங் வேர் பிடிச்சி வளர்கிறதுக்கு உதவி செய்யும். உங்ககிட்ட இது இல்லையேன்னு வருத்தப்படாதீங்க, இப்போவே பண்ணலாம். ஒரு பிளாஸ்டிக் பாட்டில் மூடியோடு எடுத்துக்கோங்க. அடிப்பகுதியை அகற்றிவிட்டால் க்ரீன் ஹவுஸ் தயார். கட்டிங் மேலே இந்த மாதிரி வச்சு நிழலில் வச்சிருங்க. இது ஜூட் தி அப்ஸ்கேர். காற்று பலமாக வீசியதால் இந்த தண்டு உடஞ்சி போயிடுச்சு. அதனால் இதை கட்டிங்காக யூஸ் பண்ண போகிறேன். 4 இலை நோடு இருக்கணும். 1, 2, 3, 4. அங்கே ஆங்கிள் கட். மேலே இருக்க இலைகளில் 2 இலைகள் மட்டும் வச்சுட்டு மற்ற எல்லாத்தையும் எடுத்துடுறேன். மேல் தோலை லேசாக சுரண்டி விட்டு க்ரீன் ஹவுஸை திறந்து ஹனிலெல்லாம் எதுவும் தேய்க்காமல் சும்மா சொருகி வைக்க போகிறேன். அவ்வளோதான். இப்போ ரோஜா கட்டிங் வேர் பிடிக்க காத்திருக்க போகிறோம்.